சினிமாவில் வந்து இந்த சென்சார் கோடுங்கிறது நமது முத்தமிழ அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலேருந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது பராசக்தியில் ஆரம்பித்து எங்கே நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லலாமான்னு தெரியல தோழர் சேர்க்க வேறான ஒரு படம் நடிச்சிருக்கார் அது வரைக்கும் பெரிய பிரச்சனை பராசக்தியில் வெட்டப்பட்ட வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள் அதே மாதிரி அவரு எம்ஜிஆர் சார் குறத்தில் மக்கள் தலைமை எம்ஜிஆர் குரத்தில் அங்கேவாலை பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் அழித்துக் கொண்ட வேலை அப்படின்னு வரி இருக்கும் ஆனால் உதய சூரியன் வார்த்தையை சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலே வரும் அதே மாதிரி பெட்ரோல் தான் பிள்ளையா படத்துல மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்ட்டு வரும் அதை சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்கு திருபிகா போல் வரும் இதுலயே திமுக நல்லா வளர்ந்துச்சு இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்பார் வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்கு சென்சார் இங்கே வர மாட்டாங்க அதனால வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது இன்றைக்கி வந்தோன்னே சொன்னாங்க தோழர்களில் பிரின்ஸு சொன்னாருன்னு நினைக்கிறேன் பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க ஆமாம் ஆ ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னாங்க பிரின்ஸ் பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இப்போ கூட்டம் என்ன பரபரப்பாக இருக்கும் நாங்கள் அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகியதே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம் கலைஞர் சிஎம்மாக இருந்ததுனால பயந்துட்டாங்க இப்பவும் அந்த இருக்குது இன்னைக்கும் வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் சி இருக்காங்க அதனால இப்போவாவது பெரியார் கொடுத்த டிஜிட்டலை டிஜிட்டல் படி வழிகளில் தயவுசெய்து இப்போவாறு தேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னா நல்லா இருக்கு பெரியார் பெருந்துள்ளது தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம் தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் எங்களுக்கு பகுத்தறிவு ஆசிரியர் மட்டுமல்ல வாழ்வியல் சிந்தனையை படித்ததுக்கு அவர் எங்களுடைய மன வளத்திற்கும் அவர் தான் ஆசிரியர் நான் தான் இப்போ சேரலில் எந்திரிக்கல கையோணிச்சாஜிருக்கிறார் ஆசிரியர் அப்படியே இருந்திருக்காரு அதனால் உடற்பயிற்சிக்கும் அவர் தான் ஆசிரியர் மூன்றுக்கும் அவர் தான் ஆசிரியர் இன்னைக்கு உலக முறை என்ன பிரச்சனை பேசப்படுதுன்னா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுங்க டிப்ரெஷனுங்க ஏங்ஸைட்டிங்க அப்படின்னு சொல்லி இல்லத்த இந்த கார்பரேட் சாமியார்கள்லாம் காசு பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்னு கேட்டுக்கிற நீங்க எந்த கார்பரேட் சாமியார்கிட்டயும் போக வேண்டாம் வான்வியல் சிந்தனை படிச்சீங்கன்னா சரியா போகிற திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்த எம்பி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கில்ல இந்தியா பூரா நடக்குது குறிப்பாக சில தொகுதிகளை பற்றி நம்ம விசாரிப்போம் இப்ப எனக்கு ஆயிரம் தொகுதியில் தான் ஓட்டு டாக்டர் எளிதன் தோழர் கண்டிப்பா ஜெயிச்சிடுவார்னு தெரியும் பட் எனக்கு கியூரியாசிட்டி வந்து கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் இல்லை கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் என்னாச்சுன்னு கேட்டுருப்போம் தூத்துக்குடி பத்தியெல்லாம் விட்டுருவாங்க ஜெயிச்சிருவான்னு நமக்கு தெரியுது அந்த மாதிரி கோயம்புத்தூர் என்னாச்சு அப்படின்னு கேட்டுருக்கு வடநாட்டுல கூட என்ன கேட்டுப்பா தூத்துக்குடிக்காக தூத்துக்குடிக்காக கேட்டுருப்பாங்க ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் யாரோ ஜெயிச்சு வந்து போட்டுனே இந்த அம்மா மட்டும் ஜெயிச்சு வரக்கூடாது இல்லை இல்ல ஒருத்தர் நாடாளுமன்றம் ஆட்டி வச்சு இல்லைங்க அவங்க போயிட்டு இருக்காங்க எல்லாம் போய் போட்டு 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 ராஜேஷ்க்க நான் நடிச்ச படம் ஒன்று ஸ்டூடெண்ட் டேஸ்ல சச்சா ஜூட்டா அப்படின்ட்டு அது உண்மை அதை வச்சு அந்த ரெண்டு வார்த்தை மட்டும் தெரியும் அது மக்கள் தலைமை எம்ஜிஆர் நடிச்ச நினைத்தரை மணிப்போ முடியும் ஒரிஜினல் எம்ஜிஆர் ரசிகர்களை இருக்கிறதுனால அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது அதனால அவங்களுக்கு வந்து அவங்க கனிமொழி அவங்க ஜெயிக்கிறது ஜூட்டா ஜூட்டா பொய்யா இருக்க கூடாதா அப்படின்னு துடிக்கிறான் அங்கே இருக்கிற நகி நகி சச்சி போல்தாங்க சச்சி போல்தான் சொல்லி காலி கொடுத்தாங்க அவங்கள அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி ஒரு பெரு நம்மளுடைய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லலாம் விருப்பு பெண்மணிகள்லாம் சொல்லிட்டாங்க அதுக்கு முழு தகுதியானவர்கள் இது என்னென்னா இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைய காலகட்டத்தில் சினிமாவில் வந்து இந்த சென்சார் போடுங்கிறது நமது முத்தமிழ அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலேருந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது பராசக்தியில் ஆரம்பித்து எங்கே நம்ம டைரெக்டர் ப்ரொடியூசர் வந்து நான் சொல்லாமான்னு தெரியல தோழர் வேறான ஒரு படம் நடிச்சிருக்கார் அது வரைக்கும் பெரிய பிரச்சனை பிராசகத்தில் வெட்டப்பட்ட வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள் அதே மாதிரி அவர் எம்ஜிஆர் சார் குடத்தில் மக்கள் தன்மை எம்ஜிஆர் குரத்தில் அன்பேவாலை பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் எடுத்துக்கொண்ட வேலை இல்லை அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும் ஆனால் அந்த சென்சாரில் அந்த உதய வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலேனு வரும் அதே மாதிரி பெட்ரோல் தான் பிள்ளையா படத்துல மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்னு வரும் அதை சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்கு போல் வரும் இதுலயே திமுக நல்லா வளர்ந்துருச்சு ஏன்னா கரெக்டா தெரியும் அறிஞர் அண்ணா போல் பாடுவாரு திருவி காத்தா தெரியாதான் இந்த கோபத்திலேயே திமுக வளர்ந்துடும் விவரமான ஆளா இருந்தா அப்பவே சென்சார் பண்ணிக்கணும் பாட்டில் அப்படியே விட்டுருவாங்க சினிமாவை வந்து கட் பண்ணா இந்த கோவம் அதே மாதிரி தானே வரும் அப்ப உதயசூரியனுக்கு பத்து ஓட்டு குத்துரும் நூறு ஓட்டு இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது எங்களுக்கெல்லாம் அந்த கோபம் வந்து பாரியா ரெக்கார்டு கேட்கிற உதயசூரியன் வார்த்தை வரது தேட்டர்ல போய் கோயம்புத்தூர் ராயல் தியேட்டர்ல பார்த்தா புதிய சூரியன் வருது என்ன அயோகித்தனம் பண்றாங்க பாருங்க அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு ரெகுலேஷன் தான் இருக்கு சென்சார் வர வரமாட்டாங்க அதனால வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் சொல்றதுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது இன்றைக்கி வந்தோன்னே சொன்னாங்க தோழர்களில் பிரின்ஸு சொன்னாருன்னு நினைக்கிறேன் நம்ம பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க ஆமாம் ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னாங்க பிரின்ஸ் ப பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இப்போ விட்டால் என்ன பரபரப்பாக இருக்கும் நாங்கள் அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகியதே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம் கலைஞர் சிஎம்மாக இருந்ததுனால பயந்துட்டாங்க இப்பவும் அந்த பயம் இருக்கு தளபதி ஸ்டாலின் சிஎம்மா இருக்காங்க பெரியார் கொடுத்த டிஜிட்டலை டிஜிட்டல் போட்டி வழிகளில் தயவுசெய்து செய்து தேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க அப்படிதான் நல்லா இருக்கு எங்க நாங்கள் வந்து எதிர்ப்புல தான் வளருவோம் எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தா தான் நல்லா இருக்கும் சைலண்டா இருக்க எப்படி எங்களுக்கு மரியாதை பண்ணணும் அதெல்லாம் நடந்தா தான் நல்லா இருக்கும் ரொம்ப பயந்துட்டாங்க தாங்க இப்ப அவங்களுக்கு சொல்றேன் ஆனால் இப்போ தெரியும் ஏன்னா தலைவர் கலைஞர் வந்து இவர் கொஞ்சம் வேகமான ஆடு இப்போ நம்ம சிஎம் இருந்தாலும் பரவாயில்ல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க போட வரையில அப்படின்னு நம்மளை கேட்டுக்கிறேன் இந்த பெரியானவர்களை விஞ்ஞானப்பட விஞ்ஞானமயப்படுத்திட்டு போகிறது வந்து இன்றைக்கி ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும் பட் இளைஞர்கள் வந்து இப்போ நிறைய ஆட்கள் மட்டாங்க இன்றைக்கி யூடியூப் எல்லாம் வந்து தோடர் பரிமாறன் மாதிரி ஆட்கள்லாம் பல வருஷமா புண்ணி எடுக்கிறாங்க தோழர் அருள்மொழி அவர்கள் அதெல்லாம் கேட்டது பெண்கள் மதிமதனி திடல இருக்கிறவங்களா எனவே ஒரு இது ஒரு சின்ன பொண்ணு போட்டு வருத்த எடுக்கிறது எல்லாத்தையும் அவங்க பேர் என்னன்னு தெரியலங்கப்பா அருமையா பேசுறாங்க அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க இன்னைக்கு நம்ம ஏனம் சார் சார்கிட்ட வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு முறை நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பெரியாராக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஏன்னா அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதனால்தான் வந்து அதை டீட்டெயிலாக படித்து அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படி அழகாக ப்ரெசன்ட் பண்ணாங்க இன்றைக்கி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு நிகழ்ச்சியில் எந்த முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரியார் திரல் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கல்லூரியில் ஒரு மாணவனாக இருக்கும் என்னை தவறாமல் அடைப்பதற்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்